அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் போகலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 25/2/2024 மாசி மாதம் சோபக்கிருது வருடம் 13ஆம் தேதி. இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 8:36 வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் இரவு 1:25 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் பார்த்தீங்கன்னா இரவு 1:25 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. ஒரு 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். குளிகை பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் பகல் 12லேருந்து 1:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்குது. மாலை 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலை 6:30க்கு இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிலையும் சிம்ம ராசிலையும் சந்திரன் இருக்கிறனால இன்றைக்கி வந்து அதிகமாக மகர ராசிக்கும் அடுத்து கும்பராசிக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு எல்லாம் அதே பெரிய மாற்றங்கள் இல்லை, எல்லாமே சுமாரான நிலையில தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாள் வந்து யோகமான ஒரு நாள் தான். சில ராசிகளுக்கு நல்ல பலன்களும் சில ராசிகளுக்கு கொஞ்சம் கஷ்டங்களும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு சுகம், ரிஷப ராசிக்கு இன்னைக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு இன்று புகழ்ச்சி, கடக ராசிக்கு இன்று துயரம், சிம்ம ராசிக்கு பந்தயம், கன்னி ராசிக்கு இன்று சோர்வு, துலாம் ராசிக்கு இன்று முயற்சி, விருச்சிக ராசிக்கு இன்று இரக்கம், தனுசு ராசிக்கு இன்று உதவி, மகர ராசிக்கு இன்று நன்மை, கும்ப ராசிக்கு இன்று அசதி, மீன ராசிக்கு இன்னைக்கு ஆரோக்கியம். ஸோ அடுத்தடுத்த ராசிகள் இன்னைக்கு நாள் வந்து நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட உற்றார் உறவினர்களால் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமான இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பொருளாதார நிலை வந்து சிறப்பாக இருக்கும். வீட்டு தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். நண்பர்கள் இன்னைக்கு சுப செய்திகளை கொண்டு வருவாங்க. இன்றைக்கி எதிர்பார்த்த பலன்கள் கொஞ்சம் கிடைக்க கஷ்டம். அமைதியாக இருக்கிறது நல்லது. இசை கேட்கறது மூலிமா மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக இருக்குது.
உங்களோட பணிகளை குறித்த நேரத்தில் கொஞ்சம் முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களோட இலக்குகளை அடைய திட்டமிட்டு செயலாற்றுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து பேசி பழகி இனிமையாக இருந்து கொண்டு போக முடியும். புரிதலை வளர்க்கறதுக்கு வழி பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்பழக்கம் சுமாராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்காக இன்றைக்கி அதிகமான செலவு செய்கிற நேரம் அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுக்கு உண்டான மருத்துவம் செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து தொழில் ரீதியாக பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த உதவிகள் தாமதம் இல்லாமல் கிடைக்கும். நண்பர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களால் இன்றைக்கி அனுகூலம் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்கள் மூலியமாக உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி உங்ககிட்ட அவநம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வச்சிக்க பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற அவநம்பிக்கையை தள்ளி வைக்கிறது அவசியம். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதாரண பலன்கள் தான் இருக்குது. சாதாரண ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். திட்டமிட்டு பணி செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக அவங்க கூட பேசுகிறது பழகிறது நல்லது. அப்போ தான் உறவில் நல்ல ஒரு ஆரோக்கியமான பிணைப்பு ஏற்படும். இல்லைன்னா சின்ன சின்ன சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பண நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு கவனமாக செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு முதுகு வலியும் கண் எரிச்சலும் அசதியினால கால் வலியும் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. பிரார்த்தனை இல்லைன்னா வந்து மந்திரங்கள் சொல்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சி ஒற்றுமை அதிகமாகும். உற்றார் உறவினர்கள் வருகை வந்து மனசுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களாக இருக்கும். இன்றைக்கி வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். பொருள் பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கும். அற்புதமான நாள். மறக்க முடியாத தருணங்கள் உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கடினமான பணிகளையும் எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமை காரணமாக உங்களோட தொழில் விஷயங்களை அதிகமான முயற்சி இல்லாமல் இன்றைக்கி சாதிக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவினர் இல்லைன்னா நண்பரோட திருமணத்தில் கலந்து கொண்டு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சந்தோஷமான நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் கையில் இருக்கிறது திருப்தியாக இருக்கும். எல்லா எதிர்காலத்துக்கு தேவையான சேமிப்புக்கு இன்றைக்கி வந்து உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வீடு வேலையில் எங்கே போனாலும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கிற காரணத்தினால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நண்பர்களோட உதவியால் தொழிலில் லாபம் பெருகும். பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு பணியையும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக விழிப்போட செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து அன்பாக அமைதியாக போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. வரவு இருந்தாலும் கொஞ்சம் பற்றாக்குறைகள் இருக்குது. காரணம் வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்குது. அது உங்களுக்கு கவலையை தரும். அதிகப்படியாக ரொம்ப செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. அத்தியாவசிய செலவு பண்ணிவிட்டு அனாவசிய செலவு தவிர்த்திங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சலும் வெளியில் போகிறனால தோலில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் பதட்டமாகாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இருந்த சில போட்டிகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு தொழில் சம்மந்தமாக வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வேலையிலையும் வெளியூர் பயணத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் இன்றைக்கி உங்களுக்கு நிறைவேறும். சுப காரியங்கள் கைகூடும் நாளாக இருக்குது. இன்றைக்கி யதார்த்தமான அணுகுமுறை உங்களுக்கு அவசியமாக தேவை. உங்களோட வளர்ச்சிகளில் சில தடைகள் ஏற்படும். இன்றைக்கி சுமாரான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளில் வெற்றி பெற கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியது தான் இருக்கும். உங்களோட பணி சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக பிரயாணம் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. அதே மாதிரி உங்களோட திட்டமிட்டு செய்யும் பணி வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட காரணமாக இருக்குது. அதனால் தவறான புரிதல் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலனை அடைய முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பற்றாக்குறை இருக்குது, திருப்திகரமாக இல்லை. உங்களோட குடும்பத்திற்காக செலவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது தேவையில்லாத செலவாக இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் தொல்லைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது அவசியம். அடுத்தது கன்னிராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபம் கிடைக்கும். பணப்பிரச்சனை குறையும். செலவுகள் தான் இருக்குது. மற்றபடி நாள் இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்கிற காரியங்கள் இன்றைக்கி நல்ல வெற்றியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இனிமையான சூழல் தான் இருக்குது. பணி சமயம் கொஞ்சம் அசௌகரியமும் கவலை தரும். அதை கண்டுக்காதீங்க. ஜாலியாக வேலையை பார்க்குறது நல்லது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா உறவில் புரிதலும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அதனால் திருப்தி நலவும் இன்றைக்கி நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி பசங்களால் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவு பார்த்து கட்டுப்படுத்தலைன்னா இன்றைக்கி பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இன்றைக்கி கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பல்வலி மற்றும் சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் துணிச்சலோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தாரோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன் தரும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். உங்களுக்கு இன்றைக்கி கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட எல்லா முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி சில அதிகமான கடினமான முயற்சி இல்லாமல் உங்களோட செயல்களை செஞ்சு முடிக்க முடியும். நல்ல ஒரு சாதகமான பலனை இன்றைக்கி நல்லா அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தொழில் சூப்பராக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றமான பலன் இருக்குது. உங்களோட செயல்திறனில் உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனம் திறந்து பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியாகவும் அந்யோன்யமாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஸ்திரமான பண வரவு இருக்குது. எதிர்பாராத பண வரவும் இன்றைக்கி நல்லா இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு திருப்தி இருக்கிறனால திருப்தியான மனநிலை காரணமாக இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்க மூலியமாக சில ஆனந்தமான நல்ல செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. பொன் பொருள் சேர்க்கை மனசுக்கு மகிழ்ச்சி தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாகும். இன்றைக்கி நாளை வந்து சுறுசுறுப்போடு கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி விரைவாக செயலாற்றி உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற நாளாக இருக்கும். உங்களோட ப்ராட் மைண்டட், அதாவது பரந்த நோக்கம், உங்களோட திறந்த மனம் உங்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சொன்ன நேரத்துக்கு முன்னாடி டெலிவரியோ உங்களோட வேலைகளையோ செஞ்சு முடிக்கிற நாள். உங்களோட கஸ்டமர்கிட்டேருந்து நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய நாளை இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் அன்பும் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. உங்களால் கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த திடமான மனசும் ஆற்றல் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்பு இருக்க மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன்கள் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி எடுக்கிற முயற்சிகளுக்கு சில முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். தொழில் சம்மந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி நல்ல பலன் ஓரளவுக்கு கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால கொஞ்சம் தடைகளோ இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொறுமையோட இன்றைக்கி வந்து சிந்தித்து செயல்படுறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அளந்து பேசுகிறது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பற்றாக்குறை இருக்குது. அதிகரிக்கிற மாதிரி செலவுகள் இருக்கிறதுனால கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து தேவைக்கு கடன் வாங்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பிரச்சனைகள் இருக்குது. வயிற்று வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. தெரியாதவங்க கிட்ட அதிகமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் அவசியம். வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் விரும்பின மாதிரி பலன் கிடைக்காது. இன்றைக்கி சில சவால்களை சந்திக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியாக கொண்டு போகிறது, நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயலாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசுகிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நட்பான உறவை மேற்கொள்கிறது அவசியம். இல்லைன்னா உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் காரணத்தினால பண இழப்போ இல்லைன்னா செலவுகள் அதிகமாக இருக்குது. பணம் கையை கடிக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. அதனால் மனசில் வருத்தம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது, காரமான எண்ணெய் பொருட்களை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். தொழில் ரீதியான வெளியூர் பயணங்களால் நல்ல பலன் கிடைக்கும். பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். புதிய வாய்ப்புகள் மூலிமா பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வளர்ச்சியும் தெரியும். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு திருப்தியை தெரியும் நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை உங்களோட தேவைக்காக பயன்படுத்திக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய ஒரு நாள். உங்களோட வெற்றிக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட கடினமான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்களை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொண்டு நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வளர்ச்சி நல்லாவே இருக்குது, வரவு நல்லா இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு குடும்ப நலத்துக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மனசில் இருக்க தெளிவு காரணமாக உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி திடமாகவும் உறுதியாகவும் காணப்படும். அதனால் ஆரோக்கியத்தை பற்றி எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்காட்டும் வாய்ப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உங்களோட நம்பிக்கை உணர்வின் காரணமாக உங்களோட இலக்குகளை இன்றைக்கி ஈஸியாக அடைய முடியும். பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலம் கிட்டும். செலவுகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல நன்மைகள் கொண்டு வரும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்து நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். திருப்தியாகவும் இன்றைக்கி நாளை வச்சுக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கும். இருந்தாலும் அதிகமான செலவுகள் காரணமாக கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறத தவிர்த்து இருக்கிற பணத்தில் சமாளிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திடகாத்திரமான தேக ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்கும். உங்களுக்கு அதுக்கு உங்களோட சந்தோஷம் பலன் இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பாருங்கள். இப்போ நல்ல மூவாக நல்ல ஒரு பலனாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்து பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் வரதுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.